உலக புகழ்பெற்ற திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் பரிகார பூஜை செய்வதாக கூறி வெளிமாநில பக்தரை ஏமாற்றி பணம் பறித்த கோவில் ஊழியர் உள்பட இரண்டு பேரை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் உள்ள அருள்மிகு தர்ப்பணாசேஸ்வரர் சுவாமி கோவிலில் தனி சந்நிதி கொண்டுள்ள சனீஸ்வர பகவானை தரிசிக்க தமிழகத்திலிருந்து மட்டுமல்லாமல் பிற மாநிலங்களிலிருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வருகின்றனர். இந்நிலையில் போலி சுற்றுலா வழிகாட்டி சிலர் பரிகாரம் செய்வதாக கூறி பக்தர்களை ஏமாற்றி பணம் பறிப்பதாக ஆலய நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கு புகார்கள் வந்தன. இந்நிலையில் சுவாமி தரிசனம் செய்ய வந்த ஹைதராபாத் தம்பதியரிடம் சிறப்பு தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்வதாக மிட்டாய் முருகன் என்பவர் இரண்டாயிரம் ரூபாய் பணம் வாங்கியுள்ளார். பின்னர் கோவிலில் அர்ச்சகருக்கு உதவியாளராக பணிபுரியும் ராஜு என்கின்ற பாலசுப்பிரமணியனை அறிமுகம் செய்து பரிகார பூஜை செய்ய ஒரு நபருக்கு அறுநூறு விகிதம் நான்கு பேருக்கு இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் என ஆக மொத்தம் நான்காயிரத்தி நானூறு ரூபாய் பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. பின்னர் ஆலயத்தின் அருகே உள்ள பூஜை பொருட்கள் விற்பனை செய்யப்படும் கடைகளுக்குள் ஹைதராபாத் தம்பதியினரை அழைத்து சென்று பரிகாரம் சென்ற பெயரில் ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெயை ஊற்றி அதனை உற்று பார்த்தால் தோஷம் நீங்கிவிடும் என பரிகார பூஜை செய்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த அந்த தம்பதியர் ஆலய வாயிலில் உள்ள புறக்காவல் நிலைய போலீசாரிடம் புகாரளித்தனர். இதேபோல் கோவில் நிர்வாக மேலாளர் சீனிவாசனும் புகாரளித்ததை தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து போலி வழிகாட்டி முருகன், கோவில் ஊழியர் பாலசுப்பிரமணியன் என்னும் ராஜு ஆகியோரை கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள பசுபதியை போலீசார் தேடி வருகின்றனர். இச்சம்பவம் திருநள்ளாறு பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.